ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு இடத்துக்கு வந்தேன். கார் பார்க்கிங் எங்கேன்னு கேட்டேன். உள்ளே போய் ரைட் பண்ணு, ரைட் கட் பண்ணு, நேராக போய் ரைட் கட் பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானும் வந்துகிட்டே இருந்தேன். கடைசியில் வந்து நின்னா இங்கே பாருங்க, இப்படி ஒரு முடிச்சத்துக்குள்ளே வந்துட்டேன். இங்கே எங்கேப்பா பார்க்கிங் இருக்குதுன்னு பார்த்தா பின்னாடி பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் பார்க்கிங்களாமாங்க. இங்கே பாருங்க, அட சாமி, இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பார்க்கிங் ஏரியாவை பார்த்துக்குங்க. எங்கே பார்க்கிங்? காரை நிறுத்திட்டு நாம் வந்துடுறதாமா? இப்படி கொண்டு போய் நிறுத்திடுவாங்க நம்ம காரை. வரும்போது நம்ம சொன்னோம்னா அப்புறம் இறக்கி எடுத்து தருவாங்களாமா. இவங்க எப்போ இறக்கி எப்போ எடுத்து தர்றது? அந்த செக்யூரிட்டி என்னை பார்த்துட்டு சிரி சிரி சிரிக்கிறாரு. அதாங்க பாருங்க. இப்போ நான் போகிறேன்னா எங்கண்ணா போகிறது? வெளியே போகிறேன்னா எப்படி போகிறது?
வெளியே போனால் இப்படி தான் போகணும்.
அதுலேயே போகணுமா? ஆப்போசிட்டில் கார் வந்துச்சுன்னா
ஆப்போசிட்டில் யாராவது ஒதுக்கிட்டு போயிடுவாங்க.
ஒதுங்கி போய்க்கிறதா? இப்போ தாங்க பார்க்குறேன். நான் நிறுத்திட்டு போயிட்டுனா வரும்போது எப்படி எடுக்கிறது?
வரும்போது அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து இறக்கிடுவாங்க.
இல்லை, இந்த மாதிரி காரை நிறுத்திட்டு போயிட்டா ஒவ்வொன்றா நிறுத்தி இறக்கிடுவாங்களா?
ஆ
அடேங்க அப்பா, இப்போ தாங்க பார்க்குறேன் நான். ஐயோ சாமி, எனக்கு பயமாக்குது. நான் வெளியே போய்க்கிறேன், இது ஆகாது நம்மளுக்கு. சரி, நான் வெளியே போய்க்கிறேங்க.
ஆ சரி.
நான் எங்கேயாச்சும் புளிய மரத்துக்கடியில் நிறுத்தி படுத்துக்கிறேன்.
எதுங்க?
எங்கேயாச்சும் புளிய மரத்துக்கடியில் நிறுத்திட்டு படுத்துக்கிறேன்.
சரி சரி.